thelucifereffect என்பது சமூக உளவியலாளர் பிலிப் ஜிம்பார்டோவால் முன்வைக்கப்பட்ட ஒரு கோட்பாடாகும். இது சாதாரண நல்ல மக்கள் சில சூழ்நிலைகளில் எவ்வாறு தீய செயல்களை செய்ய தூண்டப்படுகிறார்கள் என்பதை விளக்குகிறது. இதன் பின்னணி என்னவென்றால், 1921இல் நடத்தப்பட்ட புகழ்பெற்ற ஸ்டான்ஃபோர்டு சிறைச்சாலை பரிசோதனையின் முடிவுகளின் அடிப்படையில் இந்த கோட்பாடு உருவாக்கப்பட்டது. எப்படி என்றால், பிறர் பார்க்கும்போது நல்லவர்களாகவும் தனிமையில் வேறு மாதிரியும் நடந்து கொள்ளும் மனிதர்கள் ஏராளம். சந்தர்ப்ப சூழ்நிலையின் காரணமாக தவறு செய்யும் மனிதர்களை இருண்ட உளவியல் தந்திரங்களும், அதாவது டார்க் சைக்காலஜி டெக்னிக்குகள் மூலம் சரி செய்வது எப்படி என்று ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகத்தில் பணிபுரிந்த உளவியல் பேராசிரியரான பிலிப் ஜிம்பார்டோ தனது thelucifereffect என்ற புத்தகத்தில் கூறியுள்ளார். இந்த புத்தகம் அடிப்படையில் நல்லவர்களாக இருப்பவர்கள் கூட சந்தர்ப்ப சூழ்நிலைகள் மற்றும் வெளிப்புற தாக்கங்களினால் எவ்வாறு தீயவர்களாக மாறுகிறார்கள் என்பதை சுட்டிக்காட்டுகிறது. அவர்களை மீண்டும் நல்லவர்களாக மாற்றுவதும் 5 இருண்ட உளவியல் தந்திரங்களை பற்றி விரிவாக பேசுகிறது. 5 இருண்ட உளவியல் தந்திரங்கள். முதலாவதாக, ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகத்தில் உருவாக்கப்பட்ட மாதிரி சிறைச்சாலைகளில் சாதாரண மாணவர்களில் சிலர் சிறை காவலர்களாகவும் மற்றவர்கள் கைதிகளாகவும் நடிக்க பணிக்கப்பட்டனர். குறுகிய காலத்திலேயே காவலர்கள் கைதிகளை கடுமையாக துன்புறுத்தத் தொடங்கினர். மேலும் கைதிகள் மனரீதியாக பாதிக்கப்பட்டனர். கதாபாத்திரத்துக்கு ஏற்றவாறு மிகவும் கொடூரமாகவும் கைதிகளை துன்புறுத்துபவர்களாகவும் காவலர்கள் விரைவில் மாறினர். நல்லவர்களின் நடத்தை கூட அதிகாரம் மற்றும் சுற்றுப்புற சூழ்நிலைகளால் மாறும் என்பதை இந்த பரிசோதனை விளக்குகிறது. இந்த பரிசோதனையின் மையக்கருத்து, மனிதர்களின் நடத்தை பெரும்பாலும் அவர்களின் உள்ளார்ந்த குணம் அல்லது ஆளுமையால் தீர்மானிக்கப்படுவதில்லை. மாறாக அவர்கள் இருக்கும் சூழல், சமூக அழுத்தம் மற்றும் அமைப்பு ரீதியான காரணிகளால் தீர்மானிக்கப்படுகிறது என்பதை இந்த கோட்பாடு வலியுறுத்துகிறது. கெட்ட ஆப்பிள் அல்லது கெட்ட பேரல். தவறு செய்பவர்களை சுருக்கமாக சரியான சூழ்நிலைகள் மற்றும் சமூக அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டால் நம் ஒவ்வொருவருக்குள்ளும் தீமை செய்யும் திறன் மறைந்துள்ளது என்பதை thelucifereffect வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. இது கெட்ட ஆப்பிள் அல்லது கெட்ட பேரல் என்ற கருத்து முந்தைய லூசிஃபர் எஃபெக்ட் கோட்பாட்டின் நீட்சியாகும். இது பிரச்சனையின் மூல காரணத்தை கண்டறிவதில் கவனம் செலுத்துகிறது. இதன் விளக்கம் என்னவென்றால், கெட்ட ஆப்பிள் ஒரு குழுவில் அல்லது அமைப்பில் உள்ள சில தனிநபர்களின் நடத்தை கோளாறுகளை மட்டுமே பழி சுமத்துவதை குறிக்கிறது. அதாவது, குழுவில் உள்ள ஓரிருவர் மட்டுமே கெட்டவர்கள், அமைப்பு சரியானது என்று கூறுவது.
கெட்ட பேரல் என்பது ஆப்பிள் பழம் ஒரு பீப்பாய்க்குள் வைக்கப்பட்டிருப்பதையும் அந்த பீப்பாயை சுற்றியுள்ள சூழல் அல்லது அமைப்பு, அதாவது the system situation முழுவதுமே நச்சுத்தன்மை வாய்ந்ததாகவோ அல்லது பிழையான விதிகளுடன் இருப்பதையோ குறிக்கிறது. பிரச்சனைக்கு காரணம் தனிநபர்கள் அல்ல, மாறாக அந்த தனிநபர்கள் இயங்கும் அமைப்பின் விதிமுறைகள், கலாச்சாரம் மற்றும் சூழ்நிலைகள்தான் அவர்களின் நடத்தையை தீர்மானிக்கின்றன என்று கெட்ட பேரல் வாதிடுகிறது. ஸ்டான்ஃபோர்டு சிறைச்சாலை பரிசோதனைப்படி காவலர்களின் தவறான நடத்தைக்கு காரணம் அவர்கள் இயல்பிலேயே கெட்டவர்கள் என்பதல்ல, மாறாக அந்த சிறைச்சாலையின் அதிகார அமைப்பு அவர்களை அந்த செயல்களை செய்ய தூண்டியது. சுருக்கமாக, கெட்ட ஆப்பிள் என்பது தனிப்பட்ட பொறுப்பை குறிக்கிறது. கெட்ட பேரல் என்பது சூழ்நிலை அல்லது அமைப்பின் தோல்வியை குறிக்கிறது. இரண்டாவது, சிறை காவலர்களாக யூனிஃபார்ம் அணிந்து நடிக்கும்போது 65% மாணவர்கள் எதிர்பாராத அளவில் மிகவும் முரட்டுத்தனமாகவும் மோசமாகவும் நடந்து கொண்டனர் என்பதை அந்த பரிசோதனை விளக்கியது. இதனால் உண்மையாகவே இராணுவத்திலும் காவல்துறையிலும் பணிபுரியும் நபர்கள் தாங்கள் வகிக்கும் பதவிகளுக்கு ஏற்பவும் இயல்பான வரம்புகளுக்கு அப்பாற்பட்ட உத்தரவுகளை பின்பற்ற நேரும்போதும் எப்படி நடந்து கொள்வார்கள் என்பதை உணர வைத்தது. மூன்றாவதாக, கடுமையான குளிர், பனி போன்ற அசாதாரணமான வானிலை மக்களின் மனதை பாதித்து செய்யக்கூடாத கடுஞ்செயல்களை கூட செய்ய வைக்கும். சமூக சூழல் சார்ந்த மாற்றங்கள் அவர்களை மன அழுத்தத்திலும் நெருக்கடியிலும் தள்ளும்போது அவர்களது நடத்தையிலும் உணர்ச்சியிலும் முழுமையான மாற்றத்தை ஏற்படுத்தும். நான்காவதாக, 1964ஆம் ஆண்டு நியூயார்க்கில் நடந்த ஒரு வழக்கில் 38 சாட்சிகள் தங்களது கடமையை சரியாக செய்யவில்லை. ஒவ்வொருவரும் பிறர் சரியாக சாட்சி சொல்வார்கள் என்று அலட்சியமாக இருந்துவிட்டார்கள். இது பைஸ்டாண்டர்ட் எஃபெக்ட் என்று கூறப்படுகிறது. சாலையில் நடக்கும் விபத்துகளை சில பொதுமக்கள் கண்டுகொள்ளாமல் போவார்கள். வேறு யாராவது வந்து ஆம்புலன்ஸிற்கு தகவல் தருவார்கள், அடிபட்டவர்களுக்கு உதவுவார்கள் என்று நினைத்து கண்டுகொள்ளாமல் போகிறார்கள் என்று உணர்த்துகிறது. ஐந்தாவது, பிறரை தன்னை போல சக மனிதனாக மதிக்காமல் போகும்போது அவர்களுக்கு எந்தவிதமான கெடுதல்களையும் செய்யலாம் என்ற கொடூர மனப்பான்மை உருவாகிறது. அதனால்தான் சிறிதும் இரக்கமின்றி சிலர் நடந்து கொள்கின்றனர். ஒரு மனிதன் தீயவனாக நடந்து கொள்வது அவனுடைய சுற்றுப்புற சூழல்கள் மற்றும் சமூக அமைப்புகள் போன்றவற்றின் காரணமாகத்தானே தவிர அவனது இயல்பான குணத்தினால் அல்ல என்கிறார் ஜிம்பாடோ. ஒருவருக்கு தவறான சூழ்நிலையும் அழுத்தங்களும் தரப்பட்டால் நல்ல மனிதன் கூட தீயவனாக நடந்து கொள்ள முடியும். நல்ல மற்றும் கெட்ட நடத்தைகளுக்கு இடையில் ஒரு மெல்லிய கோடுதான் இருக்கிறது. சுற்றுப்புறம் மற்றும் சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அது மாறக்கூடும் என்கிறார் ஜிம்பாடோ.
தங்களிடம் உள்ள எதிர்மறை குணங்களை மாற்றிக்கொள்ளவும், சமூகத்தில் நடக்கும் அநியாயங்களை தட்டி கேட்கவும், சமூக பொறுப்புள்ளவர்களாக மாறவும் அதற்கு ஏற்றவாறு தங்களது நடத்தையை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார். கடினமான சூழ்நிலைகளில் கூட தீமைக்கு எதிராக செயல்படும் தலைமை குணம் மிக்கவர்களாக மக்கள் மாற வேண்டும் என ஜிம்பார்டோ வலியுறுத்துகிறார்.